சிறுவர் கதை சேவலும் நரியும். ஒரு காட்டுப்பகுதியில் சேவல் வசித்து வந்தது. மாலை ஆனதும் அது மரத்தில் ஏறி படுக்க சென்றது. அப்போது அந்த வழியே ஒரு நரி வந்தது. மரத்தின் மேல் இருக்கும் சேவலை பார்த்ததும் அந்த நரிக்கு அந்த சேவல் இவ்வளவு பெரிதாக இருக்கின்றது, இதை அடித்து உண்டு எப்படி இருக்கும் என்று யோசனை தோன்றியது. ஆனால் அந்த சேவல் மரத்தின் மேலவா இருக்கிறதே, எப்படி அதை கீழே கொண்டு வர வைப்பது என்று யோசித்தது நரி. அப்போதுதான் அதற்கு ஒரு யோசனை வந்தது. உடனே சேவலை பார்த்து சொல்லியது, ஏ சேவலாரே, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா என்று. மரத்தின் மேலே இருந்த அந்த சேவல் கீழே வர, அப்படி என்ன நல்ல செய்தி என்று கேட்டது. அதற்கு அந்த நரி சொல்லியது, இந்த காட்டில் இருக்கின்ற எல்லா மிருகங்கள் பறவைகளும் சமாதானமாக போய்விட்டார்கள், இனிமேல் யாரும் யாரையும் அடித்து உண்ண போவதில்லை என்று சொல்லியது. அதை கேட்ட சேவலுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. ஏன் இதை இப்போது வந்து நரி என்னிடம் சொல்லுகின்றது என்று யோசித்தது. இருந்தாலும் நரியிடம் பாதுகாப்பாக இருக்க முடிவு செய்தது. தொடர்ந்து பேசிய நரி, காட்டு மிருகங்கள் எல்லாமே நல்ல செய்தி கேட்டு நட்பாக மாறிவிட்டது. நீயும் கீழே இறங்கி வா, நாமும் நண்பர்களாக மாறி இந்த நல்ல செய்தியை கொண்டாடுவோம் என்று சொல்லியது. நரியினுடைய தந்திரத்தை பற்றி அறிந்த வச்ச புத்தி உள்ள சேவல், அப்படியா, மிகவும் நல்லது நரியாரே, அங்கே பாருங்கள், வேட்டை நாய்கள் கூட்டமாக வருகின்றன என்றனும். வாருங்கள், அவர்களுக்கும் நல்ல செய்தி சொல்லி நண்பர்களாக்கிக் கொள்வோம் என்றது. என்னது, வேட்டை நாய்கள் எந்த பக்கம் வருகின்றது என்று பயத்துடன் நரி அங்கும் இங்கும் ஓட ஆரம்பித்தது. அப்போது அந்த சேவல் கேட்டது, ஏன் நண்பரே, நல்ல செய்தி தெரிந்து கொள்ள நண்பர்களை பார்த்து ஓடுகிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு அந்த தந்திரமுள்ள நரி சொல்லியது, அதா வேட்டை நாய்களுக்கு செய்தி தெரியாமல் கூட இருக்கலாம், அவை என்னை பார்த்ததும் முதலில் என்னை பிடித்து கொன்றுவிடும், அதனால் தான் ஓடுகின்றேன் என சொல்லியது. நரியினுடைய தந்திரத்தை தன்னுடைய புத்தி தந்திரத்தால் ஜெயித்த சேவல் அந்த மரத்தின் மேல் படுத்து தூங்க ஆரம்பித்தது. நீதி தந்திரக்காரன் எளிதில் ஏமாற்றப்படுகின்றான், வல்லவனுக்கு வல்லவன் எப்போதும் உண்டு என்பது.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
வழியில சந்திச்ச ரொம்ப நல்லா பாடினா, நல்லதை கண்டாதான் நமக்கு பொறுக்காத, பிடிச்சு போட்டேன். எப்படி பிரமாதம்.
அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும். தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு. உந்த இதயத்தை நேர் வழி திருப்பி விடு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை காலடிகள் பட்டு, நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை காலடிகள் பட்டு. நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால், நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் இங்கு நடப்பது நலமாய் நடந்து விடும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.